பண்றாங்களோ அவர்களுக்காக மத்திய அரசு நேஷனல் டிரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டு என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுனில்ஜி சிங் அவங்க நம்மளோடு இருக்கின்றார்கள். இது நேரடியாக மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் DPIIT அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமான அமைப்பு. ஒரு ஒரு திங்கட்கிழமையும் கூட மத்தியானம் 3லிருந்து 4 மணிக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ் எல்லோருமே இணையதளத்துல இணைந்து வீடியோ கான்பரன்சிங்ல மத்திய அரசுக்கு தங்களுடைய பிரச்சனையெல்லாம் எடுத்து சொல்றாங்க. அதே போல அதனுடைய தலைவர் அவர்கள், மெம்பர் அவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் போய் நம்முடைய வியாபாரி சங்கத்தினரை சந்தித்து அவங்களுடைய பிரச்சனையை கேட்டறிகிறாங்க. இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கிறாங்க அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுனில்ஜி சிங் அவர்கள். குறிப்பாக வோக்கல் ஃபார் லோக்கல், உள்ளூர் உற்பத்தியை பெருக்குவது, உள்ளூர்ல இருக்கக்கூடிய வியாபாரத்தை பெருக்குவது, உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குவது, இந்த வோக்கல் ஃபார் லோக்கல் என்பதை அடிப்படையாக வைத்து சென்னையில இன்னைக்கு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இந்த கருத்தரங்களை நானும் கூட இவர்களோடு பங்கேற்றிருக்கின்றேன். சென்னையில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், வியாபார சங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லோரும் கூட வந்திருக்கிறாங்க. எப்படி நேஷனல் டிரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டுக்கு தலைவரா இருக்கிறாங்களோ அதே போல தமிழ்நாடுக்கு ஸ்டேட் டிரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டு இருக்கு. அதனுடைய தலைவராக நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவங்க இருக்கிறாங்க. இந்த போர்டுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் மரியாதையும் இருக்கு. அதனால் இன்னைக்கு நாங்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ஆபரேஷன் சிந்தூர் பாக்குறோம், எல்லா விஷயங்களும் பாக்குறோம். உள்ளூர் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், உள்ளூர் வணிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், சிறிய பொருளோ பெரிய பொருளோ லோக்கல் சந்தையில வாங்கணும், உள்ளூர் வியாபாரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கணும். அதன் மூலமாக நாடு வலிமையடையும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறேன். பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த சங்கத்தையும் கூட நேஷனல் டிரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டு யாராவது தமிழகத்துல இணையாம இருந்தா தயவு செஞ்சு இணையுங்க. மத்திய அரசோடு நேரடி தொடர்பில் இருங்க. திங்கட்கிழமை 3லிருந்து 4 மணி வரை நேரடியா மத்திய அரசோடு வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நீங்கள் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. உங்கள் பிரச்சனையும் மத்திய அரசுக்கு எடுத்து சொல்லுங்க.
நீங்களே பேசியிருந்தீங்க, தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் உயர்ந்துட்டு வருது, ஐஐடியில சேரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை கம்மியாயிட்டு இருக்கு, அதே போல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை
40,000 कंप्लायंस
நம்முடைய பல இடத்துல சொன்ன இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை குறைய ஆரம்பித்திருக்கிறது. டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் TFR என்று சொல்லுவோம். ஒரு பெண்ணுக்கு 2.1 குழந்தைகள் பிறந்தாதான் இறப்பும் பிறப்பும் சமமா இருக்கும். இன்னைக்கு தமிழ்நாடு 1.7. இந்தியாவுல 3 மாநிலங்களுடைய மக்கள் தொகை குறைய ஆரம்பித்திருக்கிறது, அது தமிழ்நாடும் ஒன்று. இதே மாதிரி இன்னும் 10-15 ஆண்டுகள் நம்ம போச்சுன்னா மக்கள் தொகை ஒரு பக்கம் குறைய ஆரம்பிக்குது. வட இந்தியாவிலிருந்து தமிழகத்துல பணிபுரியக்கூடியவங்க திரும்ப வட இந்தியாவுக்கு போயிடுவாங்க. உத்தரப்பிரதேசம் வளர்ச்சி அடையும் பொழுது, ஒரிசா வளர்ச்சி அடையும் பொழுது திரும்ப போயிடுவாங்க. அப்ப உள்ளூர்ல வேலை பார்ப்பதற்கு ஆட்கள் இருக்காது. இது போன்ற பிரச்சனை அவங்க முன்னாடி நான் வச்சேன். National traders welfare board chairman முன்னாடி நான் சொன்னேன், தமிழகத்தில் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு, இதையும் நீங்க அட்ரஸ் பண்ணுங்க.
இங்க இருக்கக்கூடியதையும் நீங்க அட்ரஸ் பண்ணுங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் வைத்தேன். ஏன்னா தமிழ்நாட்டில் ஸ்டேட் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அக்கறையோடு இதுல பங்கேற்கணும். அவங்க மத்திய அரசை பயன்படுத்தணும். இவங்க national traders welfare board chairman, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இங்க சேர்மனா இருக்கிறாங்க. அவர்களும் முறைப்படி தமிழகம் இன்னும் முன்னாடி போறதுக்கு முயற்சி இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பின்னோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கிறது. இதை யாரும் மறுக்க மாட்டார்கள். அந்த கருத்தையும் முன்னாடி.